சேலம் கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முகூர்த்த கால் நடும் விழா. சேலத்தில் பிரசித்தி பெற்ற மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு கோட்டை ஸ்ரீ அழகிரிநாத சுவாமி திருக்கோவிலில் புனரமைப்பு பணிகளுக்காக கடந்த வருடம் ஜனவரி மாதம் இளங்கோவில் நிறுவுதல் பாலாலயம் பிரதிஷ்டை செய்து பல்வேறு திணி திருப்பணிகள் தொடங்கி விமான கோபுரங்கள் புதிதாக வர்ணம் பூசுதல் என பல்வேறு புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. பணிகள் அனைத்தும் நிறைவு பெற உள்ள நிலையில் மகா கும்பாபிஷேக விழாவானது வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோஷணம் நடைபெற உள்ளது. இதன் தொடக்க நிகழ்வாக இன்று யாகசாலை கட்டுமான பணிகளும் முகூர்த்த கால் நடும் விழாவும் சிறப்பாக நடைபெற்றது.
नमो गुरुभ्यः श्रीमद्भ्यः परमेभ्यो नमो नमः। ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे। श्रीगुरुभ्यो नमः। अस्मद्गुरुभ्यो नमः। श्रीविघ्नमहागुरवे भगिने नमो नमः। शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीविजया भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम। गोविन्द गोविन्द गोविन्दस्य महापुरुषस्य विष्णोराज्ञा संवत्सराणां मध्ये षष्ठि क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे वासरः वासरतु गुरुवासरयुक्तायाम् अनुराधा नक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकर्ण एवं जन सकल विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीजपते पुरुषोत्तमस्य किलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य श्रीभूमिनीलासमेत श्री सुन्दरराजस्वामिनः त्रिदिनात्र महासम्प्रोक्षण देवेदकर्मणि अस्मिन् आरम्भमुहूर्तायाम् ईशानस्तर्मवदात् यागशाल निर्माणवशात् सर्वेषां महाजनानां कैङ्कर्यबलानां सर्वेषाम् अनुग्रह सिद्ध्यर्थम्।
அது போல போடு, அதுக்கு போடு. நாலு மூணு நாலு வை, நாலு மூணு நாலு வை. அப்படியே பூந்து அங்கேயே போட்டுரு. மாலை மாலை கொடுப்பா.
மாலை கூட ஒரு ஆள் செங்கல் எடுக்கும்.
மாலை கொடு, மாலையை கொடுத்தா.
இதில் சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், திருக்கோவில் அறங்காவலர் குழு நியமன தலைவர் முருகன், அறங்காவலர் குழு தலைவர் வெங்கடேஸ்வரி சரவணன் மற்றும் அறங்காவலர்கள் குழுவினர், செயல் அலுவலர் ஜி அனிதா, திருக்கோவில் பட்டாச்சாரியார்கள் சுதர்சனம், கௌதம், திருப்பணி உபயதாரர்கள், திருக்கோவில் பணியாளர்கள், நன்கொடையாளர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கோவிந்தா கோவிந்தா. ஓகே நன்றி சார். கோவிந்தா கோவிந்தா ஓடுகொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
சுந்தரராஜ சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன சுந்தரராஜ சமோ தேவோ நபூதோ நபவிஷ்யதி. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சொல்கின்ற மகா சம்பிரக்ஷ நடைபெறும் இந்த திருவிழா நேரத்திலே ஒரு மாதம் முன்னதாக முகூர்த்த கால் நடும் விழா நடைபெற்றன. அதிகாலையில் எம்பெருமானுக்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டருளி ராஜ அலங்காரத்தில் எம்பெரு எம்பெருமானை எழுந்தருள செய்து யாகசாலையில் கும்ப பூஜைகள் செய்யப்பட்டு முகூர்த்த கால் சொல்லக்கூடிய புனிதமான அந்த முகூர்த்த ஸ்தம்பத்திற்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டருளி நறுமணம் உள்ள மஞ்சள் குங்குமம் சந்தனம் பூசப்பட்டு விசேஷமான வாழ்க்கையில் உய்யம் மாயிலையும் கங்கணங்களும் நவதானிய காப்பு கட்டும் கட்டப்பட்டு பின்னர் யாகசாலைக்கு உண்டான கட்டுமான பணிக்கு உண்டான செங்கலை பூஜை செய்து விசேஷமான அட்ட வசுக்கள் சொல்லக்கூடிய பன்னெண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அறுபது வருஷங்களை பூஜை செய்யப்பட்டு யாருக்கும் எந்த விதமான தீங்கு நிகழாமல் கும்பாபிஷேகம் நடை நடைபெறும் வரை அனைவருக்கும் பல்லாண்டு வாழ நீடூடி வாழ ஆரோக்கியத்தை இருக்க வேண்டிய சமுதாய பொதுவாக கொண்டாடப்படும் திருவிழா முகூர்த்த கால் நடும் திருவிழா. ஆகவே இந்த திருவிழாவை அனைவரும் ஆடிப்பாடி அகமகிழ்ந்து எம்பெருமான் திரு சரணாந்து பல்லாண்டு பாடி எம்பெருமான் திரு சரணாதி அடைவோமாக. தாத்ரீ ரமண கோவிந்தா. ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி அன்று சித்திரை மாதம் ஏழாம் தேதி எம்பெருமானுடைய மகா சம்ரோக்ஷம் சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் குடமுழுக்கு திருவிழா நடைபெறுது. அனைத்து மக்களும் பக்தி பரவசத்தோடு ஆடல் பாடலோடு எம்பெருமானை அடைகளும் திரண்டு வந்து மகா கும்பாபிஷேகம் செவிக்குமாறு விழாக்குழு சார்பாகவும் நமது தமிழக அரசின் முதல்வர் சார்பாகவும் மேயர் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் அறங்காவலர் குழு தலைவர் சார்பாகவும் ஆலய நிர்வாகி சார்பாகவும் உபயத்தார்கள் சார்பாகவும் அனைவரும் வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் அழகென திரண்டு வந்து எம்பெருமாடு மகாசம்பரத்தை செவிக்கு வருமாறு எம்பெருமாடு அருள்கடாட்சியம் பெறுமாறு வேண்டுகிறோம். லக்ஷ்மி வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஜெய் ஸ்ரீராம்.